நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். தானியேலு கீழான நிலையில இல்ல, மேலான நிலையில இருந்தார். பாபிலோன் தேசத்துல தரியு ராஜாவுக்கு அடுத்து அவர்தான். மனிதர்கள்ல அவருக்கு மேல ஒருத்தர் இல்ல, தரியு ராஜா தான் அவருக்கு மேல இருந்தார். ஆனா அவ்வளவு உயரத்துல இருந்தாலும் தினமும் 3 வேளை தவறாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினாரே. அது எதை குறிப்பிடுகிறது தெரியுமா? அது தேவன் மேல இருக்கிற நம்பிக்கை, அது தேவன் மேல இருக்கிற விசுவாசம். வேற எதன் மேலேயாவது, பதவியின் மேல, பணத்தின் மேல, மற்ற காரியத்தின் மேல அவருக்கு நம்பிக்கை இருந்திருந்துச்சு அப்படின்னா அவர் அப்படி ஸ்தோத்திரம் பண்ணியிருக்க மாட்டாரு. ஆனா பதவியை விட, பணத்தை விட, மற்றவைகளை விட ஆண்டவர் மேல அவருக்கு அதிகமான நம்பிக்கை இருந்துச்சு. அதனால தான் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணாரு. உங்களுக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கை இருக்குதா? எத்தனை பேருக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கை இருக்கிறது? நம்பிக்கை இருந்தா ரெண்டு கைகளை நல்லா உயர்த்தி அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பீங்களா? நீர் உயர்ந்தவர் இயேசப்பா, நீர் பெரியவர் இயேசப்பா, நீர் மாறாதவர், நீர் அற்புதங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்களேன் வாய் திறந்து, வாலிப பிள்ளைகள். ஓலாபா கபாலபா ஓலா மன பல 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 பலபா ஓலா பல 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 பலபா. பேசுங்களேன், அப்பாட்ட பேசுங்களேன், நல்லா பேசுங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்குதோ அவ்வளவு நம்பிக்கை வெளிப்படுத்துங்க. மனுஷர் பார்க்கிற வண்ணமாய் நீர் பார்ப்பதே இல்லை, பட்சபாதம் எதுவுமே உம்மிடம் இல்லை, யாரையுமே நீர் அற்பமாக பார்ப்பதே இல்லை. புழுதியில் இருந்து என்னை தூக்கி எடுத்தீரே, பலவீனன் என்று பாராமல் அணைத்து கொண்டீரே. நல்ல கை உயர்த்தி, புழுதியில் இருந்து என்னை தூக்கி எடுத்தீரே, பலவீனன் என்று பாராமல் அணைத்து கொண்டீரே. உம் அன்பிற்கு ஈடு இணை இல்லையப்பா, உங்க இரக்கத்திற்கு முடிவு வேதான் இல்லையப்பா, உங்க அன்பிற்கு ஈடு இணை இல்லையப்பா, உங்க இரக்கத்திற்கு முடிவேதான் இல்லையப்பா. இந்த உலகத்துல ஒரு அன்பு இருக்குன்னா அது ஆண்டவருடைய அன்புக்கு முன்னாடி தோத்து போன அன்பு தான். ஏன்னா இந்த உலகத்துல மனிதர்கள் காண்பிக்கிற எல்லா அன்பை விட மேலான அன்பை தான் ஆண்டவர் நம்ம மேல செலுத்தி இருக்கிறாரு. அவருடைய அன்புக்கு இந்த உலகத்துல ஈடு இணை இல்லை. அது எந்த அன்பா இருந்தாலும், அது தாயின் அன்பா இருந்தாலும், அது தகப்பனுடைய அன்பா இருந்தாலும், அது பிள்ளையினுடைய அன்பா இருந்தாலும், அது உறவினர் நண்பர்களுடைய அன்பா இருந்தாலும், இயேசுவினுடைய அன்புக்கு ஈடு இணை இல்லை. இயேசுவின் அன்பு மேலான அன்பு. எளிமையானவன், சிறுமையானவன், தண்ணீரை தேடி தாகத்தாலே நான் வறண்டு போனேனே. என்னை கண்டேரே, தாகம் தீர்த்தேரே, அற்பமாக எண்ணாமல் ஆதரித்தீரே. சொல்லுங்களேன், என்னை கண்டேரே, அற்பமாக எண்ணாமல் உம்மை பாடாம என்னால் முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்ன முடியாதை. சொல்லுங்களேன், உம்மை பாடாமல் நல்ல வாய் திறந்து உம்மை துதிக்காம இருக்க என்ன முடியாதையா. அன்பு தெய்வமே, நேச தெய்வமே, அன்பு தெய்வம். சொல்லுங்களேன், ஜீசஸ பார்த்து, ஏசையா என் ஏசையா, ஏசையா என் ஏசையா. ஏழைகளின் பலனெல்லாம் நீர்தானையா, எளியவனுக்கு இடனெல்லாம் நீர்தானையா, சிறுமைப்பட்டவன் நம்பிக்கையெல்லாம் நீர்தானையா, திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பன் நீரே, உம்மை நம்புகிற யாவரையும் கைவிடவே மாட்டீர். சொல்லுங்களேன், பிள்ளைகளின் தகப்பன் நீரே, உம்மை நம்புகிற யாவரையும் நீர் கைவிடவே மாட்டீர்.
தாயை போல தேற்றுகிற தெய்வம் நீரே, ஒரு தகப்பனை போல சுமக்கின்ற தெய்வம் நீரே. சொல்லுங்களேன், ஒரு தாயை போல தேற்றுகிற தெய்வம் நீரே, ஒரு தகப்பனை போல சுமக்கின்ற தெய்வம் நீரே. உம் அன்பிற்கு ஈடு இணை இல்லையப்பா, உங்க இரக்கத்திற்கு. எத்தனை பேர் உண்மையா சொல்லுவீங்க? ஆமா ஆண்டவரே, எந்த அன்பும் கிடையாது. உம்முடைய அன்பு மேலான அன்பு. என் தோற்றத்தை பார்த்து வந்த அன்பு உங்களுடைய அன்பு அல்ல. என்னிடத்துல இருக்கிறவைகளை பார்த்து வந்த அன்பு உம்முடைய அன்பு இல்ல. நான் இந்த பூமியில பிறக்கிறதுக்கு முன்னாடி 2025 ஆண்டுகளுக்கு முன்பாகவே என் மேல வெளிப்பட்ட அன்பு, எனக்காக தோள் கொடுத்த அன்பு, எனக்காக கரம் கொடுத்த அன்பு, தன் தோள் மேல சிலுவையை சுமந்து தன் கரங்களில் ஆணிகள் அடிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்து தன்னுடைய விலாவை எனக்காக காட்டி ஈட்டியால் குத்தப்படுவதற்கு ஒப்பு கொடுத்த ஈடு இணை இல்லாத அன்பு, அதுதான் மேலான அன்பு, அதுதான் கிறிஸ்துவின் அன்பு, இயேசுவின் அன்பு. நன்றி அப்பா, உங்க அன்புக்கு நன்றி. எத்தனை வாலிப பிள்ளைகள் சொல்லுவீங்க உங்க அன்புக்கு நன்றி. நீங்க அவருடைய அன்பை பாடும் பொழுது அவருடைய அன்பு உங்க மேல இறங்குகிறது. ஒலா பலா பலபா. வாலிபர்கள் அவருடைய அன்பை உணர்ந்து நல்ல அந்நிய பாஷைகள் அப்படியே பேசி இன்னும் அவருடைய அன்பினால உங்களை நிரப்பிக் கொள்ளுங்க. அவருடைய அன்பு உங்களை நிரப்ப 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 உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வளமா இருக்கும். உங்க வாழ்க்கை பாதுகாப்பா இருக்கும். ஓலா மனா, நிறைய பேரு ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிறது இல்ல. நல்ல welcome பண்ணுங்களேன், ரெண்டு கையை தட்டி. ஆண்டவர் சொல்றார், உன்னை என் உள்ளம் கையில வரைஞ்சு வச்சிருக்கிறேன், உன் மதில்கள் எப்போது எனக்கு முன்னே. பெற்றுக்கொள்ளுங்களேன், தடை பண்ணாதீங்க. பலா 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 பலா. யாருமில்லா நேரத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னீரே. யாரும் இல்லா நேரத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னீரே. யாரும் அறியா நேரத்தில் உன் தகப்பன் என்று சொன்னீரே. என்னை யாரும் அறியா நேரத்தில் உன் தகப்பன் நான் என்று சொன்னீரே. இயேசுவே, என் இயேசுவே, இயேசுவே, என் இயேசுவே, என் தஞ்சம் நீரே, என் நெஞ்சம் நீரே, என் தஞ்சம் நீரே, என் நெஞ்சம் நீரே, என் கோட்டை நீரே, என் இரட்சகர் நீரே, என் கோட்டை நீரே, என் இரட்சகர் நீரே. கை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே, என் இயேசுவே, இயேசுவே, என் இயேசுவே. இன்னொரு முறை சொல்லுங்களேன், இயேசுவே. எத்தனை பேர் சொல்லுவீங்க? என் தஞ்சம் நீரு, என் கோட்டை நீரு. ஆமென், ஹல்லேலூயா. நீங்க ஆராதிக்கிற தேவன் உங்களை சேதமில்லாமல் காக்கிற தேவன், உங்களை சேதமில்லாமல் காக்கிற தேவன், சேதமில்லாமல் காக்கிற தேவன், சேதமில்லாமல் காக்கிற தேவன், சேதமில்லாமல் காக்கிற தேவன், சேதமில்லாமல் காக்கிற தேவன். நல்ல ரெண்டு கையை தட்டி welcome பண்ணுவீங்க. ஓ ஹல்லேலூயா. அப்படியே ரெண்டு கைகளை உயர்த்தி உண்மையா ஆராதிப்போமா இதயத்தின் ஆழத்திலிருந்து. கால்கள் சறுக்கிடும் நேரத்தில் கிருபையால் என்னை தாங்கினீரே. எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? கால்கள் சறுக்கிடும் நேரத்தில் உம் கிருபையால் என்னை தாங்கினீரே. கைவிடப்பட்ட நேரத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னீரே. நான் கைவிடப்பட்ட நேரத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னீரே. மருத்துவர்களால் நான் கைவிடப்பட்ட நேரத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னீரே. இயேசுவே, ரெண்டு கைகளை உயர்த்தி என் இயேசுவே அப்படி ஆராதிங்களேன். இயேசுவே, அந்த நாமத்தை உச்சரிங்களேன். எல்லாரும் வாயிலிருந்து பிறக்கட்டுமே அந்த நாமம். என்ன சத்தமா கொஞ்சம் எனர்ஜி கொடுத்து சொல்லுங்களேன். என் இயேசுவே, என் தஞ்சம் நீரே, என் நெஞ்சம் நீரே, என் தஞ்சம் நீரே, என் நெஞ்சம் நீரே, என் கோட்டை நீரே, என் இரட்சகர் நீரே, என் கோட்டை நீரே, என் இரட்சகர் நீரே. ரெண்டு கைகளை அசைத்து இயேசுவே, கொஞ்சம் எனர்ஜி கொடுத்து இயேசுவே. இந்த நாமத்தை சொல்லும் பொழுது எப்பொழுதுமே கொஞ்சம் எனர்ஜி கொடுக்கணும். ஏன்னா இந்த நாமத்தோடைய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில தன்னுடைய பலனெல்லாம் கொடுத்தவர். இந்த நாம நமக்கு பலனெல்லாம் கொடுத்த நாமம், இன்னைக்கு நம்மளை பலப்படுத்துகிற நாமமா இருக்கிற நாமம் அதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம். நல்ல ரெண்டு கைகளை தட்டி அந்த நாமத்தை சொல்லி பலனை பெற்றுக்கொள்ளுங்களேன். எல்லாரும் மேலே ஆண்டவருடைய பலன். அந்த நாமத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய பலவீனங்கள் மாறுகிறது. உங்களுக்குள்ள பலன் பலன். நல்ல கை தட்டி உண்மையா விசுவாசிங்களே, விசுவாசிங்களே, அந்நிய பாஷையில பேசுங்களேன். சோர்வுகள் அகலுகிறது. பல சலபரபா உல பல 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 பலபா. நன்றி நன்றி இயேசுப்பா. ஆராதனை.